ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி சூர மீன் அவியல் எப்படி பண்ண போகிறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Welcome to Jos samayal. சூர மீன் அவியல் பண்ணுறதுக்கு மீனை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. அது கூடவே கொஞ்சம் புளித்தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே மல்லிப்பொடி, மிளகு பொடி, மஞ்சள் பொடி, கொஞ்சம் ஜீரகப்பொடி, நல்ல மிளகு பொடி, தேவையான அளவு உப்பு, இது எல்லாத்தையுமே சேர்த்து குழம்பு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்புறமா அதை நல்லா கொதிக்க வைங்க. குழம்பு நல்லா கொதித்ததுக்கு அப்புறமா இன்னொரு பேனில் ஆயில் சேர்த்து வெங்காயம், கருவேப்பிலை, தக்காளி, பச்சை மிளகா, பூண்டு இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்குங்க. வெங்காயத்தோட பச்சை வாசனை போகிறது வரைக்கும் நல்லா வதக்குங்க. தக்காளியும் நல்லா மசிஞ்சு அந்த வெங்காயத்தோட மிக்ஸ் பண்ணுற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு அப்புறமா இந்த கொதிக்கிற குழம்புல நாம் வதக்கி வச்சுருக்க எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ண விடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறமா அந்த குழம்பை இன்னும் நல்லா கொதிக்க வச்சு அது நல்லா வத்துற அளவுக்கு கொதிக்க வைங்க. அது கூடவே நம்ம தேவையான அளவு உப்பும் சேர்த்து வத்த வச்சு எடுத்தோம் அப்படின்னா சுவையான சூர மீன் அவியல் ரெடி. இந்த குழம்பு பார்த்திங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டத்தில் ரொம்ப ஃபேமஸ். எங்கள் ஊரில் எல்லாம் இதை நாங்கள் அடிக்கடி வச்சு சாப்பிடுவோம். சூர மீன் கிடைச்சாலே நாங்கள் அதிகமாக இந்த சூர மீன் அவியல் தான் வைப்போம். இதை சூடான சாப்பாட்டில் இந்த குழம்பை விட்டு நீங்கள் பிசைஞ்சு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். என்னதான் சிக்கன் குழம்பு மட்டன் குழம்பு இருந்தாலும் இந்த சூரமீன் அவியலுக்குன்னு தனி டேஸ்ட். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணுங்கள். Thank you.